நக்கீரர் ஒரு சிவபக்தரா அந்த இடத்துல தியானம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அங்க ஒரு பெண் பூதம் இருந்திருக்கு. அந்த பெண் பூதத்தின் ஒப்பற்ற கொள்கை என்ன அப்படின்னா, 1000 பேரை சேர்த்தி ஒரு இடத்துல அடைச்சு வச்சு 1000 பேர் சேர்ந்ததற்கு பிறகு அத்தனை பேரையும் ஒன்னா அது கொன்னு சாப்பிடுமா. அதுதான் அந்த அரக்கியினுடைய ஒரு ஒப்பற்ற குணமாகவே இருந்திருக்கு. 999 நபர்கள் கிடைச்சிட்டாங்க, சிவபக்தர்கள், சிவ தொண்டர்கள். ஒரு ஆளுக்காக அந்த அரக்கி தேடிட்டே, அந்த பூதம் தேடிக்கிட்டே இருந்திருந்த சமயத்துல நக்கீரர் கண்ணுல அகப்பட்டிருக்கார். 999 பேரை காப்பாற்றும் இடத்தில் இந்த 1000வது ஆளாக நக்கீரர் அங்க போறாரு. நக்கீரரை 1000வது ஆளாக பிடித்து கொண்டு போய் அங்க சிறையில அடைக்குது அந்த பெண் பூதம். அப்போ இவங்க எல்லாத்தையும் காப்பாற்றணுமே, என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது உலகம் உவப்ப அப்படின்னு தொடங்கக்கூடிய திருமுருகாற்றுப்படை பாடலை முருகப்பெருமானை வணங்கி பாடி அருள் செய்யறாரு. அப்போ முருகப்பெருமான் வந்து 1000 பேற்றையும் காப்பாற்றியதாக நம்மளுடைய புராண கதைகள் சொல்லுது.